Dindigul ஒன்றியம் சார்பில் நடைபெற்ற நலத்திட்ட அடிக்கல் நாட்டு விழாவில் பழனி எம்எல்ஏ செந்தில்குமாரை அமைச்சர் என்று குறிப்பிட்டு பேனர் வைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை பாலாஜி வழங்க கேட்கலாம். பாலாஜி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
சூர்யா, Dindigul அருகே அடியனூத்து ஊராட்சிக்குட்பட்ட நத்தம் சாலையில் இருக்கக்கூடிய பொன்னகரத்துல Dindigul ஒன்றியம் சார்பாக அடியனூத்து, தோட்டனூத்து, ஏ வெள்ளோடு, சிறுமலை ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட அந்த பல்வேறு பகுதிகளுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவும், அதே போல பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டு விழா நடத்தக்கூடிய அந்த விழாவும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த அடிக்கல் நாட்டு விழாவுக்கான பதாக இந்த கல்வெட்டு பதாகையை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர சக்கரபாணி திறந்து வைத்தார். அந்த பதாகையில தான் அமைச்சர் சக்கரபாணிக்கு மட்டுமல்லாமல் பழனி சட்டமன்ற உறுப்பினர் I P செந்தில்குமாருக்கும் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் என அச்சிடப்பட்டிருந்தது அதிர்ச்சியையும் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கு காரணமாகத்தான் ஒரு துறைக்கு இரண்டு அமைச்சர்களா என கேட்கக்கூடிய அளவிற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட மாவட்டத்தின் தலைமை அதிகாரிகளும் கலந்து கொண்டுள்ள இந்த நிகழ்ச்சியில இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கு. அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோருடைய பொறுப்புகளை குறிப்பிடுவதில் கூட இவ்வளவு மெத்தனம் அப்படின்னா, தகுதியான பயனாளிகளை எப்படி முறையாக தேர்வு செய்து அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை அவர்களிடம் முறையாக கொண்டு செல்ல இந்த அதிகார அதிகாரிகளால் முடியும் அப்படின்னு அந்த பகுதி மக்கள் கேள்வி எழுப்பி உள்ளனர். சூர்யா.
தகவலுக்கு நன்றி பாலாஜி.